அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, நம்ம இந்த அதிகாலை வேளையிலே வார்த்தை வழியா உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள வார்த்தைகள். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கடவுள் நமக்கு எல்லாருக்கும் கொடுத்திருக்கிற உன்னதமான ஒரு கொடை. கிறிஸ்தவர்களாக வாழ்வு அழைக்கப்பட்டிருக்கிறோம் நாம கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொண்டு. இப்ப யார் ஒருவர் நல்ல நிலமாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து என்னும் விதையை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அந்த விதையான கிறிஸ்து நம்மிலே தூய ஆவியின் கனிகளை புறப்பட வைக்கின்றார். அந்த தூய ஆவியானவர் நம்மில் குடிக்கொண்ட நம் ஒவ்வொருவருமே இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக வாழ நம்மை தூண்டி அழைக்கின்றார். எனவேதான் பவுல் அழகாக சொல்லி வைக்கிறார். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தை, தூய ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய பிள்ளைகள் என்று. நாம் ஒவ்வொருவருமே இறைவனுடைய அன்பு பிள்ளைகளாக வாழவும் செயல்படவும் அழைக்கப்படுகின்றோம். அந்த அன்பு பிள்ளைகளிலே நன்மையின் செயல்பாடுகள் மேலோங்கி நிற்கணும். இரக்கமும் அன்பும் பணிவும் பரிவும் இரக்கமும் மன்னிப்பு குணங்களும் நல்ல நடத்தைகளும் அங்கே நம்மில் மேலோங்கி வளர வேண்டும். ஆனால் நான் இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் நான் நல்ல நிலமாக இருக்கிற நம்முடைய வாழ்விலே நல்ல விதையான இயேசுவை புறக்கணித்து விட்டு களையாக இருக்கிற சாத்தானை அவன் தீச்செயல்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அது கிறிஸ்துவ வாழ்வுக்கான அழகை அது இழக்கச் செய்கிறது. அங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் கலகங்களும் பிளவுகளும் வெறுப்பும் பொறாமையும் கோபமும் குடிவெறியும் அழுக்காரும் சூதாட்டங்களும் அந்த வாழ்க்கைக்குள் நிறைந்து அந்த வாழ்வு இறைவனை புறக்கணிக்கின்ற ஒரு வாழ்வாக மாறுகிற பொழுது நாம் நம்முடைய வாழ்வுக்கான அழகை நாம் இழந்து போகின்றோம். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார், நேர்மையாளர்கள் தம் தந்தையின் ஆட்சியிலே கதிரவனை போல ஒளி வீசுவார்கள். இன்னைக்கு நம்முடைய குடும்பத்தை நாம் எண்ணி பார்ப்போம். இன்னைக்கு நம்முடைய குடும்பம் இறை பிரசன்னத்திலே கதிரவனை போல ஒளி வீசுகிற குடும்பமாக இருக்கிறதா, அல்லது பாவத்தினால் கட்டப்பட்ட இருண்ட நரகமாக இருக்கிறதா?
பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிற இருண்ட நரகமாக இருக்கிற பொழுது அங்கே மகிழ்ச்சி இருக்காது. அங்கே கவலைகளும் வேதனைகளும் பற்கடிப்பும் துக்கங்களும் துயரங்களும் அவர்களை சூழ்ந்து நிற்கும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை நிலை அங்கே குடிக்கொண்டிருக்கும். எனவேதான் எரேமியா சொல்லுகிறார். எரேமியா எரேமியா எழுதிய புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தை, என் மக்கள் இரண்டு தீச்செயல் செய்கிறார்கள். ஒன்று, பொங்கி வழிந்தோடும் நீரோடையான இறைவனை புறக்கணித்து விட்டார்கள். இரண்டாவது, தங்களுக்கென உடைந்த குட்டைகளை தேர்ந்து கொள்ளுகிறார்கள். வாழ்வு தரும் இறைவனை நான் புறக்கணிக்கிற பொழுது எப்படி அன்புக்குரியவர்களே, என்னிலே வாழ்வு மலரும், என்னிலே மகிழ்ச்சி உருவாகும், என்னிலே நன்மைகள் பெருகும். எனவே நான் தீமைகளை தேர்ந்து கொள்ளுகிற பொழுது நான் தேர்ந்து கொள்ளுகிற தீமை என் வாழ்வை இறைவனிடமிருந்து அகற்றும், சாத்தானுக்கு என்னை ஏற்புடையவனாக மாற்றும். அந்த வாழ்க்கை ஒரு பொழுதும் நன்மைகள் நிறைந்த வாழ்வாக இருக்காது. அந்த வாழ்க்கை ஒரு பொழுதும் கதிரவனை போல ஒளி வீசாது. மாறாக பாவத்தினால் இருண்ட ஒரு அடிமையின் வாழ்க்கையாக அது மாறும். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். எனவேதான் பவுல் சொல்லுகிறார், நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு போராட்டம் இருக்கிறது. என்ன போராட்டம் அது? நாம் அனைவருமே நன்மை செய்ய வேண்டும் என்ற தாகத்தை நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறார். நாம் நன்மையில் வாழ அழைக்கப்படுகிறோம் நாம. ஆனால் நான் தீய ஆவியால் தூண்டப்பட்டவனாக நான் செய்ய வேண்டிய நன்மையை செய்யாமல் செய்யக்கூடாத தீமையை நான் செய்து விடுகிறேன். காரணம், கடவுள் எனக்கு கொடுத்திருக்கின்ற அறிவையும் சுதந்திரத்தையும் நான் தவறாக பயன்படுத்துகிறேன். நல்லதை தேர்ந்து கொண்டு தீமையை களைவதற்கான அறிவை இறைவன் தந்திருக்கிற பொழுது அந்த அறிவை நான் தவறாக பயன்படுத்தி தீமையை தேர்ந்து கொண்ட நன்மையான இறைவனை நான் களைகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒரு நாளும் அழகுள்ள ஒரு வாழ்வாக இருக்காது. எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை என்னும் நல்ல நிலத்திலே இயேசு என்னும் விதையை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். தீமையான களையை கண்டறிந்து இனம் கொண்டு கண்டு அவற்றை களைவதற்கான இறை அருளை ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோம். அன்பு.
Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.